திட்டமிட்டு நாங்க ஒரு கலவரத்தை உருவாக்க போறோங்கிற அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அதனால ஒரு பதட்டம். அந்த பதட்டத்தை அதாவது
நேற்றே வந்து annamalai அறிவித்திருந்தார். என்னன்னா, நாங்க தேதி குறிப்பிடாமல் எந்த நேரத்திலும் முதல் முதலமைச்சர் வீட்டுக்கூட முற்றுகையிடுவோம், தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவோம் சொல்றாங்க. அதன் விளைவாக பார்த்தீங்கன்னாக்கா இன்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு பதட்டமான சூழல் ஏற்பட்டிருக்குது. பல்வேறு இடங்கள்ல பேருந்துகளை சோதனை செய்யப்படுகிறது.
திட்டமிட்டு ஒரு வன்முறையை நிகழ்த்துவதற்கு இந்த annamalai முயற்சி பண்ணாப்ல. அப்போ
இப்ப நாங்க தேதி சொல்லாம போராட்டம் பண்ணா காவல்துறையினுடைய நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு
எங்கேயாவது ஒரு இடத்துல வன்முறையை உருவாக்கி விடலாமா அப்படின்னு வெறித்தனமாக பார்த்து கொண்டிருக்கிற ஒரு வேட்டை நாய் மாதிரி நிக்கிறாங்க.
பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய்.
இது அதெல்லாம் என்னத்த சொல்றது? ஒருவேளை அந்த ஆ அதாவது அப்படி ஒரு வாய்ப்பு இல்லைங்கிற ஆ ஆதங்கத்தில் சொல்றாருங்கிற மாதிரி தோணுது. விஜய்க்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது, எனக்கு அது கிடைக்கலையே,
நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா? நான்
நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறோம், அப்படி போட்டுக்கிட்டா நீ தான் திமுகவுக்கு ஆதரவு, நீ தான் திமுகவோட பி டீம்னு பேசுவதன் மூலமாக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம்னா திமுகவை இழுத்து உள்ள போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
விஜய் யாரோட பி டீம்? நாடகம் யாரு பண்றாங்க? பிஜேபி பண்ணுதா விஜய் பண்றாரா? நாடகம் பண்ணுவது விஜய், நாடகம் பண்ணுவது டிவிகே. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர் திரு Suman Kavi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நேத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் annamalai அரசு செய்த நாளிலிருந்து ஒரே பரபரப்பா இருக்கிறது. நேற்று ஈவினிங் ஒரு கொடுக்கும்போது விஜய் கூட பாத்தீங்கன்னா, இப்ப நேற்று ஈவினிங் பாத்தீங்கன்னா annamalai முன்ன எப்பொழுதும் இல்லாத விட கிட்டத்தட்ட விஜயை ஒருமையில பேசியிருக்காரு. இடுப்ப கிள்ளி டான்ஸ் ஆடுற உனக்கெல்லாம் வந்து நான் பதில் சொல்லணுமா, நான் மரியாதை கொடுத்து இனிமேல் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு பக்கம் இப்ப குறிப்பாக விஜய் ரசிகர்கள் வந்து கடுமையா எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாரம் எப்படி பாக்குறீங்க? குறிப்பா annamalai சொல்லும்போது என்ன சொல்றாருனாக்கா, நீ திமுகவோட பி டீம் சொல்றாரு, இவங்க பிஜேபி பிஜேபியும் திமுகவும் பி டீம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பின்னாடி பாஜக ஒரு ப்ரொபகண்டாவை உருவாக்குது. அதாவது பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு ஒரு கேம்பெயினை ஒண்ணு உருவாக்குறாங்க. அந்த கேம்பெயினுக்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமி யார் அந்த சார்னு சொல்லி தாளம் வாசிக்கிறார்.
அங்க விசாரிச்ச அந்த காவலாளர்களே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படிப்பட்ட எந்த ஒரு சாருமே இல்லை, இந்த நபர் தான் குணசேகரன் தான் குற்றவாளின்னு சொல்லி முடிவு வந்துருச்சு. ஆனா அதையும் மீறி இவர்கள் அப்படி ஒரு புரொபகண்டாவை உருவாக்குனாங்க. இப்ப அதுக்கு பின்னாடி விஜய் போய் நின்னுகிட்டு தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீங்க நிம்மதியா இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அதுக்கு அடுத்தால இந்த பிஎம்எல்ஏல வந்து ஆயிரம் கோடி ரூபாய் வந்து ஊழல் செய்யப்பட்டிருக்குது டாஸ்மாக்லன்னு சொல்லி வருகிறதுக்கு அதுக்கு தொடர்ந்து இவர் யாரு விஜய் வந்து குரல் கொடுக்கிறாரு. பாஜகவுக்கு ஆதரவாக அவர்களுடைய நெரேஷனுக்கு பின்னாடி அவர் வேலை செய்யறாரு. சோ இப்படி இருக்கும்போது பகிரங்கமாக இவர்கள் இருவரும் திட்டமிட்டு வேலை செய்கிறார்கள். இவர் தவெக விஜய் வந்து ஒரு பாஜக சங்கியாக வேலை செய்கிறார், பாஜகவுக்கு பி டீமா வேலை செய்யறாரு அப்படிங்கிறது பகிரங்கமா தெரிகிறது. அந்த குற்றச்சாட்டை திமுக சார்பில் இருந்து வைக்கப்படுது.
ம்.
பாக்குற எல்லாருக்குமே அது புரிஞ்சிடும். அது நீங்க வந்து யாரும் வந்து தனியா வந்து விளக்கம்லாம் செய்யல, இந்த நிகழ்வுகள்ல எப்படி அவர் நடந்து கொள்கிறாருங்கிறத பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஆனா அப்பப்போ ஒரு மருந்துக்காகவாவது வந்து பாஜகவை நம்ம திட்டணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு வார்த்தை சின்னதா ஏதாவது, அதுவும் பெரியாரை பத்தி யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதை மெல்ல சொல்றது. அதுவும் இன்னும் வேடிக்கை அப்படின்னா, அஹ் அமித்ஷா வந்து இவரை அம்பேத்கரை குறித்து இழிவுபடுத்தி பேசும்போது அமித்ஷாங்கிற பேரையே குறிப்பிடாமல் இவர் வந்து அறிக்கை வெளியிட்டார்.
ம். ம். ம்.
யாருக்கோ ஆஹ் நமது தலைவர்கள் தேவையில்லாமல் இருக்கலாம், ஆனால் நமக்கு தேவை அப்படின்னு பேசுவாரு. அதே மாதிரி இந்தி எதிர்ப்பை பற்றி, இந்தி திணிப்பை பற்றி எதிர்த்து பேசும்போது, இந்தி திணிப்பை பற்றி பேசும்போதும் வந்து இந்தி திணிப்பை பற்றி பேசும்போது ரொம்ப மைல்டா தான் அந்த விஷயத்தை அணுகுவாரே தவிர, அவர் மொத்தமா திமுகவை திட்டுவதில் மட்டும் ஹார்ஷா வேலை செய்வாரு அப்படிங்கிறது.
ம். சிவா மெசேஜ் பண்ணுங்க. ம். ம். ம்.
அதுல இந்த ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்லி ஒரு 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 பொய்யான குற்றச்சாட்டை உருவாக்குகிறார்கள் இல்லையா, அதுக்கு விஜய் சொல்லி இருக்கிற ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இங்கே சின்ன மீன்களிலிருந்து பெரிய திமிங்கலங்கள் வரை இந்த ஊழலில் பங்கெடுத்திருக்கிறது, அதில் சிக்கும் அப்படின்னு பேசியிருக்கிறார். சோ இதையெல்லாம் பாத்தீங்கன்னா அம்பலம் பட்டு போய் நிற்கிறார்கள். பாஜகவும் விஜயும் நெருக்கமாக இருக்கிறார்கள்.
ம்.
அதுவும் குறிப்பா வந்து அவருடைய ஆதவ் அர்ஜுனா பாஜக சார்புடையவர் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது. அப்படிங்கிற நிலைமையில இருந்து நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறோம், அப்படி போட்டுக்கிட்டா நீதான் திமுகவுக்கு ஆதரவு, நீதான் திமுகவோட பி டீம்னு பேசுவதன் மூலமாக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம்னா திமுகவை இழுத்து உள்ள போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
இதுல யாரே ஒருத்தர், அதாவது நாங்கள் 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 ரெண்டு பேரும் கூட்டாளிகள் இல்லைன்னு சொல்வதை நிரூபித்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட இதை பண்றாங்க.
ஆனா அவங்க என்ன, அவரு விஜய் தரப்பு என்ன சொல்றாங்கனாக்கா, அதாவது பிஜேபி பிடிஎம் திமுகன்ற மாதிரி குற்றம் சாட்டுறாங்க இல்லையா? இந்த தள்ளுமுள்ளு சரியா?
<laughs> இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய யுத்தம் என்பது வெறுமனே பாஜக திமுக அப்படிங்கிற வெறும் ரெண்டு கட்சிகளுக்கு இடையானது மட்டுமல்ல. நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை, வேண்டான்னு சொல்றாங்க. இந்த சமக்ர சிக்ஷா அபியான்ங்கிற திட்டத்தின் அந்த அடிப்படையில் கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை நிறுத்தி வைத்து விட்டோம், உங்களுக்கு தர முடியாது, பி எம் ஸ்ரீ பள்ளிகளை நீங்க திறக்க மாட்டேன், மும்மொழி கொள்கைகளை கையெழுத்திட மாட்டேன், நீங்க வந்து ஹிந்தி ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னால் இந்த பணம் உங்களுக்கு கிடையாதுன்னு அறிவிக்கிறாங்க. ரொம்ப ஆணவத்தோடு அறிவிக்கிறார் தர்மேந்திர பிரதான், ஒன்றியத்தின் கல்வித்துறை அமைச்சர். இதை கேட்டதுக்கு அப்புறம் எங்களுக்கு இந்த பணம் தேவையில்லை, நாங்கள் இதை விட்டு எதிர்த்து போராடுவோம் அப்படின்னு பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் இழந்தது வெறுமனே ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி மட்டுமல்ல, ஐயாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு. ஏன்னா நாங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே உருவாக்கி வச்சிருக்கோம், எல்லாமே இழந்திருக்கீங்க அப்படின்னு மிரட்டுறாரு. எங்களுக்கு ஐயாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி நீங்க தராம போனாலும் சரி எங்களுக்கு கவலை கிடையாது, நாங்கள் இதை எதிர்த்து போராடும்னு சொல்றாங்க.
ம், ம்.
இப்போ இது ஏதோ வெறுமனே வாய்ச்சண்டை கிடையாது, இது கொள்கை ரீதியான பிரச்சனை, இது கொள்கை ரீதியான யுத்தம். இன்னும் சொல்றதா இருந்தா தனிப்பட்ட ஒரு கட்சியின் கொள்கை கிடையாது, தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளில் இருந்து வருகிற சண்டை. அப்ப அதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஏதோ பாஜக திமுக அப்படின்னு இது ஒரு கட்சிகளுக்கு இடையிலான சண்டையாக பார்க்க கூடாது.
ம், ம்.
உண்மையிலேயே விஜய் மாதிரியான ஆட்களுக்கு இந்த விவகாரத்தில் அறிவு, புரிதல், அக்கறை இருந்திருந்தால் எப்படி தமிழ்நாடு அரசு போராடுகிறதோ அதே மாதிரி ஒரு கடுமையான எதிர்வினையை பாஜகவுக்கு எதிராக செஞ்சிருக்கணும். அப்படி செஞ்சு இந்த பாஜகவினுடைய அள்ளக்கையா இருக்கக்கூடிய இந்த annamalai வந்து இன்னைக்கு இப்படி கூவுவாருன்னு சொன்னா அது வேற.
ம், ம்.
அப்படி சொல்ல வேண்டிய அது வந்து நான் தமிழ்நாட்டு மக்களுக்காக நிற்கிறேன்னு துணிந்து மாறுதட்டி இந்த விஜயால் சொல்ல முடியும். நாங்கள் திமுகவை விட வீரியமானவர்கள் அப்படின்னு விஜயால் பேச முடியும்.
ம், ம்.
திமுக நாங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு செயல்படவில்லை அப்படின்னு விஜயால் பேசியிருக்க முடியும்.
ம், ம்.
நான் மக்கள் சார்பாக நிற்கிறோம், மக்களுக்கு மும்மொழி தேவையில்லை, அதனால திமுக ரொம்ப ஸ்லோவா இருக்கு, நாங்க வீரியமா இருக்கோம்னு சொல்லி களத்தில் இறங்கி போராடி இருந்தா இந்த விஜயை நாம பாராட்டுவோம். இந்த annamalai சொல்ற நரேஷனை வந்து யாரும் வந்து ஏத்துக்கிடவும் மாட்டான். அதுக்கு எதிராக விஜயினுடைய நடவடிக்கைகளே இருக்கும். ஆனா அப்படி இல்லாம, அதாவது இந்த நாம என்னென்னலாம் குற்றச்சாட்டை வைக்கிறோமோ, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் அப்படிங்கிற வார்த்தையே நாம நம்ம தரப்புல திமுக, அதாவது திமுக தரப்புல அல்லது முற்போக்காளர்கள் தரப்புல இருந்து வைக்கப்பட்டதுதான்.
ம், ம்.
பனையூர் பண்ணையாருன்னு சொல்றது நம்ம வச்சதுதான்.
ம், ம்.
அவரு அவருடைய தோழியோட இதுல விமானத்துல போயிட்டு இன்னொரு தோழியின் திருமணத்துக்கு போயிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம நாகரிகமா சொன்னோம். ஆனா அதை இவர் என்ன சொல்றாரு, உங்களை மாதிரி நடிகைகளின் இடுப்பை கிள்ளிக்கிட்டு, நான் என்ன சொல்றேன், ஒரு விமர்சனம் பண்ண
இல்ல அதான் கேக்குறேன், இல்ல அதான் கேக்குறேன், அண்ணாம annamalai கிட்டத்தட்ட சீமான் ரேஞ்சுக்கு பேச ஆரம்பிச்சிருக்காருன்னு கேட்க வர்றேன்.
சீமானை விட மிக கேவலமான கீழ்த்தரமான ஒரு நபராக தமிழ்நாட்டுல ரெண்டு சாபக்கேடு, ரெண்டு வலதுசாரிகளின் சாபக்கேடு வந்து வச்சிருக்கு. என்ன அப்படின்னா, மிக மோசமாக பொது வெளியில் பேசுவது. ஒரு மத்த, அதாவது ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர், ஒரு எக்ஸ் ஒய் இசட் பின்னாடி இருக்கக்கூடிய ஒருத்தர் பேசிட்டாரு அப்படின்னு சொன்னா, ஏதோ ஒரு, அதாவது ஒரு தேர்ட் கிளாஸ் பாலிட்டிஷியன் அவர் வந்து அந்த லோக்கல் மக்களை வந்து சந்தோஷப்படுத்துவதற்காக மேடையில் பேசினாருங்கிறது வேற. ஒரு கட்சி தலைவருங்க அவர் பேசுறாரு.
ம், ம்.
நான் அது ஒரு தடவை இல்லைங்க, அதே பேட்டியில ரெண்டு தடவை மூணு தடவை எம்பாஸ் பண்றாரு. நான் ஒன்னும் நடிகைகள் இடுப்பை கிள்ளிட்டு அரசியல் பண்ணிட்டு, இடுப்பை கிள்ளிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்க பண்ணல அப்படின்னு சொல்றாருங்க.
ஆமா.
இது அதெல்லாம் என்னத்த சொல்றது?
ம். ம்.
ஒருவேளை அந்த ஆ அதாவது அப்படி ஒரு வாய்ப்பு இல்லைங்கிற ஆ ஆதங்கத்தில் சொல்றாருங்கிற மாதிரி தோணுது. விஜய்க்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது, எனக்கு அது கிடைக்கலையே அப்படிங்கிற நொந்து போய் கூட அதை எம்பாஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆனா இவங்க என்ன அப்படின்னா, தங்களுக்குள் ஒரு முரண்பாடு இருக்கிறதாக காட்ட முயற்சிக்கிறாங்க. இங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா, இன்னபிற அவர்களுடைய அனலிஸ்டிக்ஸ், அந்த ஜான் ஆபிரகாம், இவங்க எல்லாரும் சேர்ந்து யோசிச்சிருப்பாங்க, நாம திமுகவை திட்டுறோம், ஆஹ் பாஜகவையும் திட்டம் தான் செய்யறோம், ஆனா அந்த அளவிற்கு நமக்குள்ள முரண்பாடு இருக்கிறதா தெரியல.
ம்.
எல்லாரும் பாருங்க, திமுக காரங்க ஈஸியா நம்மளை வந்து பாஜகவின் பி டீம்னு சொல்லிடுறாங்க, அல்லது சங்கின்னு சொல்லிடுறாங்க, தற்கூரிங்கிறாங்க.
ம்.
நமக்கு இன்னும் ஹார்ஷா நம்ம சண்டை போட்டாகணும், அப்ப வந்து நம்ம இவங்களோட மோதுவோம்னு சொல்லி ஒரு திட்டத்தை வகுத்துத்தான் இவர்கள் சண்டையிடுகிறார்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஓ. ஓகே.
இன்னொரு விதமாகவும் பார்க்க வேண்டியிருக்கு என்ன அப்படின்னா, annamalai அல்லது பாஜக தரப்பை பொறுத்தவரை, இங்க இருக்கக்கூடிய லோக்கல் பாஜக தரப்பை பொறுத்தவரையிலும் வலதுசாரி சித்தாந்தத்தை வளர்த்தெடுத்து கொண்டு வர வேண்டும்ங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமே தவிர, நீங்க நடுநிலையா இருக்க, அதாவது கொஞ்சம் பா பாதி சங்கியா இருக்கக்கூடிய ஒன்றை உருவாக்குவது அவர்களுக்கு நோக்கம் அல்ல. இப்ப நீங்க திமுகவுக்கு எதிர்த்து வந்த அதிமுக என்பது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த சங்கித்துவத்தை மறைமுகமாக செய்கிற ஒரு கட்சியாக இருந்தது. வீரியமான ஒரு நேரடி திராவிட கண்ணோட்டம் கொண்ட கட்சி கிடையாது. அதே மாதிரி வீரியமான ஒரு பாஜக மாதிரியான கட்சியும் கிடையாது. அப்ப ரெண்டுக்கு மத்தியில ஒரு கிரே ஏரியால வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தது. அந்த இடத்தை அடைப்பதற்காகத்தான் இந்த விஜய் வர்றாரு.
ஆனா பாஜகவுக்கு என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே இருக்கிற அதிமுகவை அழித்தாக வேண்டும். அப்ப அந்த இடத்துல இன்னொன்னு உருவாகுதுன்னா அதையும் அழித்தாகணுங்கிற தேவை வந்து பாஜகவுக்கு இருக்குல்ல. அப்ப ரெண்டுமே பிழைப்பு சார்ந்தது.
ம்.
என் கட்சியை நான் வளர்த்தாகணும் அப்படிங்கிற அந்த வேகத்திலிருந்து, அல்லது நாங்கள் எங்களுடைய சித்தாந்தம் வளர்ந்தாகணுங்கிற வேகத்திலிருந்தும் கூட இதை இந்த பாஜக கூடாரம் செய்கிறது. நீங்க மாரிதாஸ் கூட சமீபத்துல வந்து கடுமையா வந்து விஜயை பற்றி விமர்சித்து பேசியிருந்தார் இல்லையா? நீங்க எம்ஜிஆர் வந்து விலகி வரும்போது அவரோட எத்தனை நபர்கள் வந்தார்கள், எத்தனை பேர் அமைச்சராக இருந்தவர்கள் திமுக இருந்தாங்க, அதிமுகவுக்கு வந்தாங்க.
ம். ம்.
அப்படி ஏதாவது உங்களை நம்பி ஒருத்தர் ஒரு இன்டாக்சுவல் வந்தாரா அப்படின்னு சொல்லி யாரு கேட்கிறா? மா மாரிதாஸ் கேட்கிறாரு. அப்ப உங்களுக்கு என்ன அரசியல் அறிவு, அரசியல் பின்புலம் இருக்கு அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்கு இல்லையா?
ம். ம்.
இது ஏன் கேட்கறாங்க அப்படின்னா, அவர்கள் திமுக அவ்வளவு வலுவான அமைப்பு அப்படின்னு சொல்லி போற்றி புகழ்வதற்காக அல்ல, அல்லது எம்ஜிஆர் ஒரு சிறந்தவர் அதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்க வரணும், அந்த இடத்துல வேறு ஒரு நபர் வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுல தான் இவங்க போட்டி போடுகிறார்கள் அப்படின்னு பார்க்க வேண்டியது.
ஓ. ம். ஆனா நேற்று இந்த போராட்ட களத்தை ஆரம்பித்த நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா நேற்றே வந்து அண்ணாமலை அறிவித்திருந்தார். என்னன்னா, நாங்க தேதி குறிப்பிடாமல் எந்த நேரத்திலும் முத முதலமைச்சர் வீட்டுக்கூட முற்றுகையிடுவோம், தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவோம் சொன்னாங்க. அதன் விளைவாக பாத்தீங்கன்னாக்கா இன்று பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு பதட்டமான சூழல் ஏற்பட்டிருக்குது. பல்வேறு இடங்கள்ல பேருந்து சோதனை செய்யப்படுகிறது. அப்ப கிட்டத்தட்ட அந்த நினைத்த அந்த விஷயத்தை செய்து விடுவார்களோ என்கிற ஒரு இயல்பான கேள்வி எழுது இல்லையா? பிஜேபி நினைச்ச செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு எழுதுதா இல்லையா? இன்னைக்கு இன்னைக்கு முழுக்க பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடங்களும் சோதனை, பல இடங்கள்ல சோதனை, குறிப்பாக தலைமை செயலகம் வர பேருந்து சோதனை செய்யப்படுகிறது.
இல்ல, நான் என்ன சொல்றேன், திடீர்னு ஒரு திருட்டு பய அல்லது ஒரு பைத்தியக்கார பய போனை போட்டுட்டு நான் வந்து தலைமைச் செயலகத்துக்கு வெடிகுண்டு வச்சிருக்கிறேன்னு ஒரு மிரட்டல் விடுதான்னு வச்சுக்கோங்களேன், சும்மா சொல்றேன்.
ம். ம்.
அப்படி ஒரு கிறுக்கன் அவன் வந்து ஒரு அரை கிறுக்கன் என்ன பண்ணிடுவாங்க, அவசர அவசரமா எல்லாம் ஒரு ஸ்கூல்ல வந்து வெடிகுண்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவான், வந்து விஜயகாந்த் படத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவசர அவசரமா வந்து மாநகர காவல்ல குவிப்பாங்க இல்லையா?
ம். ம்.
அந்த மாதிரி ஏதாவது மிரட்டல் கடைசியில பாத்தீங்கன்னா அவன் ஏதோ ஒரு எஸ்டிடி பூத்துல ஒன்னா ரூபாய் காயின்ல போட்டு உட்காந்து பேசினவனா இருப்பான்.
ம். ம்.
இதான் படத்துல பாத்துருப்போம். இந்த மாதிரி பைத்தியக்காரர்கள் உலகம் முழுவதும் உண்டு.
ம்.
அப்ப ஏதும் எதுவும் அசம்பாவிதம் நடந்து விடுமோங்கிற அந்த முன்னெச்சரிக்கை உணர்ச்சி இருக்கு இல்லையா, அதுக்காகவே பல லட்ச பல பல கோடிகள் செலவாகும்.
ம். ம்.
இப்ப இன்னைக்கு நடந்திருக்க இந்த நிகழ்வுங்கிறது என்ன அப்படின்னா, ஆர்கனைஸ்டா இவர்கள் கையில் ஒரு திட்டமிட்டு வன்முறையை நிகழ்த்துகிற கும்பல் இருக்குது.
ம். ஓ, கலவரம் ஏற்படுத்த திட்டங்கிறீங்களா?
நீங்க மைக்கேல் பட்டியில, ஆமா மைக்கேல் பட்டியில லாவண்யான்னு ஒரு பொண்ணு இறந்து போச்சுங்க. அந்த பொண்ணு சித்தி கொடுமையில இறந்து போச்சுங்கிறது தகவல். ஆனா அதை என்ன பண்ணிட்டாங்க, கன்வர்ஷன்னால, அதாவது மத மாற்றத்தின் காரணமாக மனம் ஒவ்வாமல் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிட்டுன்னு சொல்லி திட்டமிட்டு ஒரு வன்முறையை நிகழ்த்துவதற்கு இந்த அண்ணாமலை முயற்சி பண்ணாப்ல. அப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல வன்முறையை உருவாக்கி விடலாமா அப்படின்னு வெறித்தனமாக பார்த்து கொண்டிருக்கிற ஒரு வேட்டை நாய் மாதிரி நிக்கிறாங்க.
நாலு பணம் விழுந்து விடாதா அப்படின்னு காத்திருக்கிற ஒரு வல்லூர்களை போர் கழுகுகள், பிணந்தண்ணி கழுகுகளாக இவங்க இருக்காங்க. அப்ப அவர்கள் ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க, நாங்க வந்து தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் தொடர்ந்து எந்த அறிவிப்பு மட்டும் நாங்கள் போராடுவோம்னு சொல்றாப்புல. அதோட பொருள் என்னன்னா கலவரம் பண்ணுவோம்னு அர்த்தம்.
ஓ!
அது ஒரு ஓப்பன் த்ரெட்டனிங் தானே, அது போராட்டம்லாம் கிடையாது.
ம், ம்.
நீங்க இப்போ மகாராஷ்டிரால என்னங்க நடந்துட்டு இருக்குது?
ம், ம், ம்.
அவர்கள் நினைத்த கலவரத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு கலவர பூமியாக தமிழ்நாட்டை மாற்ற வேண்டும்னு திட்டம் வகுத்து வேலை செஞ்சுட்டு இருக்குது ஒரு கூட்டம்.
ம், ம், ம்.
நான் முதல்ல சொன்னேன்ல, ஒப்பீடு எதேச்சியா ஒரு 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 ரூபா காயினை போட்டுட்டு போன் பண்ணி நான் வெடிகுண்டு வச்சிருக்கேன்னு சொல்றது ஒரு பைத்தியக்காரத்தனம்.
ம், ம், ம்.
இது வெறுமனே பைத்தியக்காரத்தனம் கிடையாது.
ம்.
திட்டமிட்டு நாங்க ஒரு கலவரத்தை உருவாக்க போறோங்கிற அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அதனால ஒரு பதட்டம், அந்த பதட்டத்தை அதாவது அதை சரி பண்ணணும், அந்த சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடக் கூடாதுங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையில இவங்க வேலை செய்யறாங்க அப்படின்னு தான் பாக்கணுமே தவிர, இதுல ஏதோ பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையில இதுல ஏதோ உறவு இருக்கு அப்படின்லாம் பேசுறது இதெல்லாம் வந்து சுத்த அறிவில்லாதவர்கள் செய்கிற வேலை.
ஓகே. விஜயுமே அப்படித்தானே கு- குற்றம் சாட்டுறாரு. கிட்டத்தட்ட உங்களுடைய போலி முகங்கள் தெ- தெரிந்து விட்டது, அதனாலதான் நாங்க வந்து இதை கிளப்புறோன்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா?
யாருடைய போலி முகம் தெரிஞ்சிச்சா?
திமுக பிஜேபி கூட்டு போலி முகம்.
நீங்க இந்த திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டு போலி முகம்னு ஒண்ணு, கூட்டு கூட்டணி அப்படின்னு ஒண்ணு இருந்திருந்தா ஏன் வந்து இந்த மும்மொழி கொள்கையில திமுக இவ்வளவு வலு போட்டு சண்டை போட்டுட்டு இருக்கணும்?
ம்.
நான் என்ன கேக்குறேன்,
இல்ல, அதை தாண்டி அமைச்சர் இல்ல, நேரடியா கூட்டணி வச்சு நே- நேரம் திமுக அமைச்சர் எம்பிவா அமைச்சரா இருக்கலாமே.
அமைச்சராயிருக்கலாம். நீங்க யோசிச்சு பாருங்க, அதிமுக ஆட்சியில இருந்தப்போ தமிழ் தெரியாதவர்கள் அரசு வேலைக்குள்ள நேரடியா வந்து உள்ள வரலாம் அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்தாரு ஓபிஎஸ். அதுக்கப்புறம் நீட்டுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இது உதய் மின் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுத்து ஒத்துக்கிட்டாங்க. உதய் மின் திட்டத்தின் விளைவுதான் இன்னைக்கு என்ன அப்படின்னா, ரெண்டு ரூபா மின்சாரத்தை ஏழு ரூபாய்க்கு வாங்கி ரெண்டு ரூபா ரெண்டே முக்கால் ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம், ம்.
இது இந்த மாதிரி ஒரு கேவலமான மிக மோசமான நடவடிக்கைகள்லாம் செஞ்சவங்க அவங்க. சோ இப்படி அப்படி சத்தம் இல்லாம கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டு உரிமைகளை இழந்து விட்டு உதய் மின் திட்டம்லாம் கையெழுத்து போட்டு முடிஞ்சு எல்லாம் வெளியில ஆகி, அதாவது அப்ளிகபிள் ஆனதுக்கு அப்புறம் தான் இவங்க இப்படி ஒரு அயோக்கியத்தனம் பண்ணிருக்காங்கன்னே தெரியும்.
ஓகே.
அந்த அளவிற்கான வேலையெல்லாம் செய்தது அதிமுக. இதுதான் கூட்டு, இதுதான் கூட்டு, இதுக்கு பேர்தான் கூட்டு. சத்தம் இல்லாம கையெழுத்த போட்டு கொடுத்துட்டு வந்துடுறது. அப்படி செய்யல. எங்களுக்கு இந்த மும்மொழி கொள்கை தேவையில்லை. லெட்டர்ல என்ன சொல்லியிருக்குது? நீங்க ரெண்டு பேரும் தர்மேந்திர பிரதானும் இங்க இவங்களும் மாத்தி மாத்தி லெட்டர்களை வெளியிட்டாங்களா? அந்த லெட்டர்ல என்ன சொல்லியிருக்குது? நாங்கள் ஒரு கல்விக்குழு அமைக்கிறோம், அவங்க ஆய்வறிக்கை ஒண்ணு சமர்ப்பிக்க வைப்பாங்க, அவங்க என்ன பரிந்துரைக்காங்களோ அதன் அதன் அடிப்படையில் நாங்கள் மொழியை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமான்னு முடிவு எடுக்கிறோம் சொல்லி சொல்லித்தான் அதற்கு லெட்டரை அனுப்பியிருக்காங்க.
ம், ம். ம், ம். புரியுது.
பகிரங்கமா இருக்குது. அப்ப அதுல முரண்பாடு எங்க இருக்கு? அப்போ பொலிட்டிக்கலா மட்டும் இல்ல, நீங்க லீகலாவும் இவங்க சரியா வேலை செய்யறாங்க. ஒரு அரசுனா ஒரு லெட்டர் அரசுக்கு இருந்து போதுன்னா அந்த லெட்டர் எப்படி இருக்கணும், அதுல தன்னுடைய பாயிண்ட்டை எப்படி வைக்கணுங்கிற அளவுக்கு தெளிவா இருக்கிறாங்க. இதுல கொள்கை முரண்பாடு இருக்கு இல்லையா, அதுல சமரசமிச்சு சண்டையிடுறாங்க.
ம் ம்
இவங்களை போய் நின்றுகிட்டு நீங்க வந்து கூட்டணியில இருக்கீங்கன்னு சொல்றீங்கன்னா அப்போ உங்களுக்கு தற்குறிக்கு சொல்றாங்களா, அது தப்பே கிடையாதுன்னு தான் நான் தோணுது. ஏன்னா வெளியில சொல்றாங்க, நம்ம வாயாலே சொல்ல வைக்கிற மாதிரிதான் இருக்குது.
ஓகே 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 இது வந்து வெறும் ஒரு ஒன்று ஒருவரை ஒருவர் திட்டுவது என்பது ஒரு கண்டெம்பரரி பாலிடிக்ஸ் நோக்கி போய்கிட்டு இருக்கா தமிழ்நாடு அரசியல் ஒரு கேள்வி இயல்பாக இருக்கிறது. அது சீமான் துவங்கி வைத்தார், இந்த annamalai அரங்கேற்றுகிறார் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. ஆனா அதற்கான அது அரசியல் அல்ல, அதையும் தாண்டி உண்மையான கள்ள கூட்டணி யார் என்பதை உங்கள் கடுமையான விமர்சனம் விமர்சிக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாதத்தில் அறக்கிறது நேரம் பண்ணி.